ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம யநம சிவ மசிவயன வயநமசி நமச்சிவாய. ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலுக்கும் என பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஹோரையை பத்தி பார்க்குறோம். ஹோரை அப்படிங்கிறது நமக்கு 7 ஹோரை வரும். அப்போ ஒவ்வொரு கிழமையும் நமக்கு ஹோரையா கணக்கெடுத்துக்கிறோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா காலையில முதல் ஹோரையே வர்றது குரு ஹோரை, அதுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் ஹோரை, அதுக்கு அடுத்து சூரிய ஹோரை, அதுக்கு அடுத்து சுக்கிர ஹோரை, அதுக்கப்புறம் புதன் ஹோரை, அதுக்கடுத்து சந்திர ஹோரை, அதுக்கடுத்து சனி ஹோரை. திருப்பி மறுக்க அதே போல ஆர்டரா சனி ஹோரை முடிஞ்ச கையோட குரு ஹோரை வந்துருது. இப்போ இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, எல்லாமே காலையில 6 மணிக்கு சூரிய உதயத்தை கணக்கு வச்சு 6 to 7 குரு ஹோரை, 7 to 8 செவ்வாய் ஹோரை, 8 to 9 சூரிய ஹோரை, 9 to 10 சுக்கிர ஹோரை, 10 to 11 புதன் ஹோரை, 11 to 12 சந்திர ஹோரை, 12 to 1 சனி ஹோரைன்னு வந்து திருப்பி 1 to 2 குரு ஹோரைன்னு வந்துடுது. ஆனா எல்லாருமே 6 மணின்றத பொதுவான நேரமா வச்சு ஹோரை கணிக்கிறதை விட்டுட்டு அதே நேரத்துல அந்தந்த பகுதியில் உள்ள சூரிய உதயம் அன்னைக்கு என்ன இருக்கோ அதை கணக்கெடுத்து அதுல இருந்து 1 மணி நேரம் எடுத்துக்கிறது நமக்கு நற்பலனை தரும். அந்த ஹோரையில நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். அதற்கு ஒரு உதாரணமாக இன்னைக்கு சூரிய உதயம் 6:24ன்னு எடுத்துக்குவோம். அப்போ 6:24னாக்கா குரு ஹோரை நம்ம 6 மணில இருந்து எடுக்கக்கூடாது. நம்ம 6:24ல இருந்து 7:24 வரைக்கும் குரு ஹோரை. ஏன்னா சூரிய உதயத்தை வச்சுதான் இங்க எல்லாமே நம்ம கணிதம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ 6:24 to 7:24 குரு ஹோரை அப்படிங்கிறப்போ 8:24 வரைக்கும் செவ்வாய் ஹோரை. இது மாதிரி அந்த சூரிய உதயத்தை வச்சு நாம கணிதம் எடுத்துக்கிறோம். இதுல சுபகோரை அசுபகோரைன்னு இருக்குது. சுபகோரை அசுபகோரைன்றது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது நாம வந்து சுக்கிரஹோரை சுபகோரை சொல்றோம். இன்னைக்கு ஒரு குரு, இன்னைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமைங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா குருஹோரை நம்ம ஆரம்பிக்குது. அப்போ குருஹோரை 6:24ல இருந்து 7:24 வரைக்கும் குருஹோரை சுபகோரை. அதுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் ஹோரை சூரிய ஹோரையெல்லாம் நமக்கு அசுப ஹோரைகள். அடுத்து சுக்கிரன் சுபகோரை, புதன் சுபகோரை, சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் சுபகோரை, இல்லைன்னா அதை நம்ம வந்து சுபகோரையா எடுத்துக்க வேண்டியது இல்லை. சரியா? இருள் கிரகமாக ஆகும்போது சுபகோரை கொண்டு போகணுன்ற கட்டாயம் இல்லை. அதே நேரத்துல அடுத்தது இந்த சுபகோரை ஆரம்பிக்கிற டயம் நமக்கு அந்த நேரத்துல ராகு காலமோ யமகண்டங்களோ இருந்தது அப்படின்னா அது சுபகோரையா எடுத்துக்க முடியாது. அதையும் நாம கணிதத்துல எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு குருஹோரையில யமகண்டம் அப்படிங்கிறது 6:24ல இருந்து 7:54 வரை, அதாவது சூரிய உதயம் 6:24ன்றதுனால 6:24ல இருந்து 7:54 வரைக்கும் இன்னைக்கு வியாழக்கிழமையில யமகண்டம் அப்படிங்கிறப்போ அப்போ நமக்கு அது குருஹோரையாக இருந்தாலும் சுபகோரையாக இல்லை அப்படின்றதையும் நம்ம கணிதத்தில் எடுத்துக்கணும். அடுத்தது அதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இதுலேயே கணக்கு நம்ம கணிதம் எடுக்கும்போது இப்போ 1:24 வரைக்கும் சனிகோரை முடிஞ்சதா ஒரு கணிதம் சொல்லும். அப்போ 1:24ல இருந்து 2:24 வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், 2:24ல இருந்து 3:24 வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் அந்த நேரம் அப்படிங்கிறது இந்த சூரிய உதயத்தை கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா 1:54ல இருந்து 3:24 வரைக்கும் ராகு கால நேரமாக வியாழக்கிழமையில வருது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா 1:30 to 3 Rahu காலம். அப்படி நம்ம எப்போதுமே கணிதம் போட்டு எடுக்காதீங்க. அந்த 1:30 to 3 நீங்க ராகு காலம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம் செய்ய போறோம், 3 மணிக்கு மேல நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்தீங்கன்னா 3:24 வரைக்கும் ராகு காலம் போயின்னு இருக்கும். அப்ப இந்த 3:24 வரைக்கும் ராகு காலம் போகும்போது நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடை தாமதத்தை கண்டிப்பாக அது கொடுக்கும். அது அருகில் உள்ளவங்கள்ட்டயோ இல்லை நீங்களே உங்களுக்கான சூரிய உதயம் தெரிஞ்சதுன்னா அந்த சூரிய உதயத்திலிருந்து நீங்க கணிதம் எடுத்து அதிலிருந்து சுபகோரை யமகண்டம் ராகு காலம்லாம் கழிச்சு அதுல வரக்கூடிய சுபகோரைகளை எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம், ஆனா இதை விட்ட டைம் இல்லை, நம்ம அதுல செஞ்சே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துடுறோம். அது அசுபகோரையா இருந்தா யமகண்ட நேரத்துல செய்ய முடியாது. ஒரு அசுபகோரையா இருக்குது சூரிய ஹோரை 8:24ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 9:24 வரைக்கும் சூரிய ஹோரை இருக்குது. இப்போ நம்ம யமகண்டம் சொன்னது 6:24 குருஹோரை அன்னைக்கு வியாழக்கிழமையில 6:24ல இருந்து 7:54 வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா யமகண்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் சூரிய உதயத்தை வச்சு. இப்போ அப்படி இருக்கிறப்போ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரிய உதயத்திலேயே சூரிய ஹோரை வருது. என்னைக்கு? இதே வியாழக்கிழமையில சூரிய ஹோரை வருது. இப்போ இந்த சூரிய ஹோரை வரும்போது அது அசுப ஹோரை. அப்போ அந்த அசுப ஹோரையில் நாம ஒரு விஷயம் கண்டிப்பா செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் அப்படின்னாக்கா அந்த 7 ஒரு நிமிடம், அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா 9:24 வரைக்கும் சூரிய ஹோரை போயிட்டு இருக்கும். அது அசுப ஹோரை. அப்போ அந்த 8:24 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு செவ்வாய் ஹோரை வந்தாலும் அந்த 9:24 வரைக்கும் சூரிய ஹோரை போகும்போது நாம எந்த விதமான சுப நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு 2 நிமிஷத்துல செய்ய வேண்டியது இருக்கு, அதை செஞ்சிட்டோம்னா நல்லது அப்படிங்கிறப்போ அதை செய்யாம இருக்க முடியாது. அப்போ நம்ம நினைக்கிறப்போ 8:24 இருந்து 9:24 வரைக்கும் ஹோரையில் உபஹோரைன்னு ஒன்று இருக்கு. அந்த ஹோரையில் சூரிய ஹோரை அசுபஹோரையாக இருந்தாலும் அதுல உபகோரைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த உபகோரையாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6 நிமிடம் இருக்கும். புரியுதுங்களா? அந்த 6 நிமிடத்தை நாம கணிதத்துல எடுத்து நாம செய்யறப்போ அது நமக்கு நல்ல பலனை கொடுத்துரும். அது வந்து ஒன்றும் பெரிய கெடுதலான பலன்லாம் கொடுத்துட போறது கிடையாது. அப்போ நம்ம அந்த இடத்துல எடுக்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சூரிய ஹோரையா இருக்குது. சூரிய ஹோரை வந்து பாத்தீங்கன்னாக்கா 8:24 இருந்து 9:24 வரைக்கும் சூரிய ஹோரை இருக்குதுனாலும் அதுல உபகோரை அப்படின்னு வரக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா 8:30 இருந்து 8:36 வரைக்கும் சூரிய ஹோரையில் ஒரு சுப உபகோரை ஒன்று வரும். அதுக்கு உபசுபகோரைன்னு வச்சாலும் சொல்லலாம். அப்ப அது வந்து எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 8:30 இருந்து 8:36 வரைக்கும் குரு உபகோரையா வருவார். அந்த ஹோரையில் உபகோரையாக சுபம் செய்யறதுக்கு ஒரு 6 நிமிடம் இருக்கும். அந்த 6 நிமிடத்துல நம்ம அந்த நிகழ்வை இன்னும் ஆரம்பிச்சு வச்சிடலாம். ஆரம்பிச்சு வச்சுட்டு அதுல இருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்புகளை எடுத்துக்கலாம். ஏன்னா நாள் தள்ளி போக முடியாதுங்கிற பட்சத்துக்கு நம்ம அது மாதிரி செய்யலாம். அப்போ ஒவ்வொரு விஷயங்களுக்குமே சுபகோரையில் உபகோரையும் இருக்கு, அசுபகோரையிலையும் ஒரு உப சுபகோரை ஒண்ணு இருக்கு. அதை நாம எடுத்து செய்யறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு அது நல்ல பலன் தரும். ஆனா யாராக இருந்தாலும் நீங்க ஹோரை பார்க்குறீங்க அப்படிங்கிறப்போ நீங்க உங்க பகுதியில் சூரிய உதயம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதிலிருந்து 1 மணி நேரத்தை ஹோரை கணக்கில் எடுத்து செய்யறது நல்ல பலன் தரும். இந்த பதிவை பார்க்குறவங்க அதை தொடர்ந்து கடைபிடிச்சு நல்ல சுப நிகழ்வுக்கு பயன்படுத்திக்கலாம். ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன்.